يا حامل القرآن قد خصك الرحمن بالفضل والتيجان والروح والريحان. يا حامل القرآن قد خصك الرحمن.
இந்த காபத்துல்லா என்று சொல்லப்படுகின்ற அந்த மக்கா, அது இறைவனுடைய புனித ஸ்தலம். இதை நான் கேலண்டர் படத்தில் தான் பார்த்துருக்கிறேன். நான் அதுக்கு முன்னாடியெல்லாம் அந்த படங்களில் பார்த்துருக்கேன் அந்த மக்கா மஸ்ஜித்தை. ஒரு நண்பருடைய ஒரு வீட்டில் அந்த சேனல், அரபிய சேனல், அப்போ தான் அந்த புனித ஸ்தலத்தை பற்றி டிவியில் பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைத்தது. உண்மையாகவே அன்று நான் மிகவும் கண்ணீர் விட்டு அழுதுவிட்டேன். அந்த காட்சிகளை பார்க்கும் பொழுது உடம்பெல்லாம் மெய் சிலிர்த்து போய்விட்டது. மிகவும் அது நீங்கள் அடிக்கடிக்கு பார்த்ததுனால உங்களுக்கு தெரியலையா என்னன்னு தெரியல, பார்க்கும்போது ரொம்ப மெய் சிலிர்த்து போய்விட்டது. காரணம் என்னவென்றால், அது பைபிளோடு ஒப்பிட்டு பார்க்கும்போது இறைவன் சொன்ன வாக்குறுதிகள் 100% நிறைவேற்றப்பட்டிருக்கிறது அந்த மக்காவில். இந்த புனித ஸ்தலம் என்பது இதை மக்காவை காண வேண்டிய கடமையாக்கப்பட்ட ஒரு விஷயம் இஸ்லாமில் இருக்கிறது. இது 5 கடமைகளில் ஒரு கடமையாக. இது முன் சென்ற சமுதாயத்திற்கு ஹஜ், இது நோன்பு எப்படி கடமையாக்கப்பட்டதோ அதுவும் இதே போல ஹஜ்ஜும் முன் சென்ற சமுதாயத்திற்கு கடமையாக்கப்பட்டது. அது அநேகருக்கு தெரியாத ஒரு விஷயமாக இருக்கலாம். இது பனி இஸ்ரேல் மக்களுக்கும் கடமையாக்கப்பட்ட ஒரு விஷயம். பனி இஸ்ரேல் மக்கள் புனித ஜெருசலேம் ஆலயத்தை புனித பயணமாக மேற்கொண்டு வந்தார்கள். இது அல்லாவின் கட்டளையும் ஆகும். இந்த பஸ்கா என்று சொல்லப்படுகின்ற ஒரு பண்டிகைக்கு குடும்பம் குடும்பமாக இஸ்ரேல் மக்கள் உலகத்தின் பல தேசங்களில் சிதறியிருந்தார்கள். அவர்கள் இறை நிராகரிப்பாளர்களாக ஆகிவிட்ட போது, படைத்த ஏக இறைவனாகிய அல்லாவை அவர்கள் மறந்துவிட்ட பொழுது, இறைவன் அவர்களை அவருடைய எதிரிகள் கையில் ஒப்பு கொடுத்து விட்டார். அதன்படி கிமு 587ஆம் ஆண்டு நேபுகாத் என்ற நேச்சர் என்ற மன்னனால், பாபிலோனிய மன்னனால் அவர்கள் சிறைபிடிக்கப்பட்டார்கள். அதற்கு பிறகு ரோம பேரரசால் அவர்கள் சிறைபிடிக்கப்பட்டார்கள். இப்படி அவர்கள் அங்காங்கே சிதறடிக்கப்பட்டார்கள். ஈசா அலைஹிஸ்ஸலாமுடைய காலத்தில் சிதறடிக்கப்பட்ட மக்கள் புனித பயணமாக அந்த புனித ஜெருசலேம் ஆலயத்திற்கு வந்து செல்வது வழக்கமாகிவிட்டது.
இந்த புனித ஜெருசலேம் ஆலயம் என்பது சுலைமான் அலைஹிஸ்ஸலாம், சாலமோன் அவர்கள், பைபிளில் சொல்லப்பட்டபடி சாலமோன் அவர்கள் கட்டிய தேவாலயம். அதற்கு முன்பால் தாவூது அவருடைய தகப்பனார் தாவூது அலைஹிஸ்ஸலாம் காலம் வரைக்கும் அது ஒரு கூடாரத்தில் இருந்தது. அது என்ன கூடாரத்தில் இருந்தது என்றால் உடன்படிக்கை பெட்டி என்று சொல்வார்கள். அந்த உடன்படிக்கை பெட்டி என்னவென்றால், மூசா அலைஹிஸ்ஸலாம் மோசேவுக்கு கர்த்தர் கொடுத்த தௌராத் வேதத்தை அந்த பெட்டியிலே வைத்து பூட்டி அதை ஒரு பரிசுத்த பெட்டியாக ஆசரித்து வந்தார்கள். அந்த பெட்டிக்காக ஒரு கூடாரத்தை அமைத்து அந்த பெட்டியை பாதுகாத்து வந்தார் தாவூத் அலைஹிஸ்ஸலாம். அப்போது இறைவனிடம் கேட்கின்றார், இந்த மாதிரி நான் வந்து மாட மாளிகையில் இருக்கின்றேன், தேக்கு மரத்தாலான சந்தன மரத்தாலான மாளிகை எனக்கு உண்டு, ஆனால் உம்முடைய உடன்படிக்கை பெட்டியோ சாதாரண ஒரு கூடாரத்திலே காணப்படுகின்றது. இது பைபிளுடைய ஆதாரம். காணப்படுகிறது. உமக்கு நான் ஒரு ஆலயத்தை கட்ட வேண்டும் என்று அவர் சொல்கிறார். சொல்லும்பொழுது அல்லாஹ்வினுடைய வார்த்தை என்ன, அதாவது பைபிளில் சொல்லப்பட்டபடி தேவனாகிய கர்த்தருடைய கட்டளை என்னவென்றால், நீ உன்னுடைய கையினால் அநேக ரத்தம் சிந்திருக்கிறாய், போர் செய்திருக்கிறாய், நீ வந்து அநேக உயிர்கள் கொல்லப்பட்டு இருக்கிறதாகவே உம்முடைய கரத்தினால் அந்த தேவாலயம் கட்டுவதை பார்க்கிலும் உன்னுடைய மகன் சுலைமான் சாலமோனுடைய காலத்தில் அந்த தேவாலயம் கட்டினால் அது சிறப்பாக இருக்கும் என்று சொன்னார். அதை தாவூத் அலைஹிஸ்ஸலாம் ஏற்றுக்கொண்டு அப்படியாக கடவுது என்று சொல்லிவிட்டார். அதுக்கு பிறகு சாலமோன் அவர்கள் அந்த தேவாலயத்தை எழுப்பி அவர் தேவாலயத்தை கட்டும்போது அவர் முன்வைத்த காரியம் என்னவென்றால், இது ஒரே ஒரு தேவாலயம் தான் இந்த தேவாலயம் இருக்கிறது, அது நீர் என்னுடைய தகப்பனாருக்கு கட்டளை கொடுத்து என் மூலமாக அதை கட்டி முடிக்கப்பட்டிருக்கிறது. இந்த உலகத்தில் உள்ள அனைத்து மக்கள் இந்த தேவாலயத்தை குறித்த பரிசுத்தத்தை கேள்விப்பட்டு ஒருவேளை இந்த தேவாலயத்தை நோக்கி செய்கின்ற விண்ணப்பத்தை இறைவா நீர் கேட்டு அவருடைய விண்ணப்பத்திற்கு செவி கொடுத்து அவருடைய வேண்டுதலை நிறைவேற்றுவாயாக என்று சாலமோன் கேட்டதுக்கு இணங்க அந்த தேவாலயத்தை நோக்கி செய்கின்ற விண்ணப்பங்களை இறைவன் கேட்டருளினார். அதுபோலதான் அதுதான் கிப்லாவாக இருந்தது. அது கிறிஸ்தவர்களுக்கு இன்று கிப்லா என்றால் என்னவென்று தெரியாது. அந்த கடமைகள், நோன்பு கடமையாக்கப்பட்டிருந்தது. அந்த கடமை என்ன, அது என்ன நோன்பு என்று இன்றைக்கு தெரியாது. அதே போல ஹஜ்ஜி கடமையாக்கப்பட்டிருக்கிறது, பைபிளில் இருக்கிறது, அது என்ன கடமை என்று அவர்களுக்கு தெரியாது. இப்படி கிப்லா இருக்கிறது. கிப்லா வந்து இவர்கள் நம்ம செய்கிற இஸ்லாமியர்கள் செய்வதை பார்த்து கிறிஸ்தவர்கள் கிண்டல் செய்வார்கள். ஆனால் அவர்களுக்கு தெரியாமல் அறியாமையில் இருக்கிறார்கள். அவர்கள் என்ன செய்வது, பாவம். அவர்களை குறித்து பரிதாபம் தான் பட வேண்டுமே தவிர அவர்களை குறித்து ஒன்றும் செய்வதற்கு இல்லை. அவர்களை அல்லாஹ் தான் காப்பாற்ற வேண்டும். இப்படி அந்த முதல் முதல்ல அந்த கிப்லா தான் ஏற்பட்டது.
அதற்கு சியோன் என்ற பெயர். சியோன் என்றால் பரிசுத்த ஸ்தலம் என்பது பெயர். சியோன் என்றால் பரிசுத்த ஸ்தலம். இந்த சொன்னார் சகோதரர் சொன்னார் ஜியனிசம், அதன் பேரில் தான் ஜியனிசம். அந்த யூதர்கள் கூட ஜியோன் என்பது அவர்களுக்கு சொந்தமான ஒரு சமாச்சாரம் என்று அவர்கள் நினைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அது அப்படி அல்ல. இறைவனுடைய பாதஸ்தானம் எங்கே காணப்படுகிறதோ அது சியோன் என்பதுதான் பொருள். இறைவன் புனித ஜெருசலேம் ஆலயத்தில் இருந்தபோது அவனுடைய அருள், அவனுடைய கிருபை அங்கே நிழலாடிய போது அது புனித ஸ்தலமாக இருந்தது, அது சியோனாக இருந்தது. இப்போது இறைவன் அந்த புனித ஜெருசலேம் தேவாலயத்திலிருந்து யூதர்களினுடைய அவபக்தியின் காரணமாக தன்னை விலக்கி கொண்டு தனக்கென்று ஒரு பரிசுத்த ஸ்தலத்தை ஏற்படுத்தி கொண்டு அது மக்காவாக்க கொண்டார். அது இப்போது புனித ஸ்தலமாகி கொண்டிருக்கிறது. இந்த எருசலேம் அந்த அரேபிய தேசத்திலே காணப்படுகின்ற அந்த மக்காவை அந்த டிவியில் பார்க்கும்பொழுது மிகவும் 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 மெய்சிலிர்த்து போனேன். காரணம் என்னவென்றால், அல்லாஹ் ஒரு தீர்க்கதரிசியின் மூலமாக ஒரு விஷயத்தை சொல்கிறான். அரேபிய தேசத்தை குறித்து, நீ நெகிழப்பட்டதும் நீ கைவிடப்பட்டதும் ஒருவரும் கடந்து நடவாததுமாயிருந்தாய். நீ நெகிழப்பட்டு இருந்தா, ஒன்றுத்துக்கும் பிரயோஜனம் இல்லாமல் இருந்த, கைவிடப்பட்டு இருந்த, யாருமே அந்த பூமியில நடந்து போக மாட்டாங்க. உன்னை நித்திய மாட்சிமையாகவும் தலைமுறையாயிருக்கும் மகிழ்ச்சியாகவும் வைப்பேன் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான் ஏசாயா தீர்க்கதரிசியின் மூலமாக. அடுத்தது ஒரு விஷயம் சொல்றேன். வனாந்தரத்திலே பாதைகளையும் அவாந்தர வெளிகளிலே ஆறுகளையும் உண்டு பண்ணுவேன். நான் தெரிந்து கொண்ட என் ஜனத்துக்கு அங்கே தண்ணீர் தடாகங்களை ஏற்படுத்துவதனால் ஏற்கனவே அங்கே குடியிருந்த கோட்டான் குஞ்சிகள் வல்லு சர்ப்பங்கள் தன்னுடைய தாகத்தை தணித்து கொண்டு என்னை கனம் பண்ணும் அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரி வசனங்களை எல்லாம் அந்த சேனல் ஓட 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 அந்த மக்கா சேனலை பார்க்க பார்க்க, அந்த புனித ஸ்தலத்தை பார்க்க பார்க்க இந்த வசனங்கள் என்னிடத்தில் நிழலாடி கொண்டிருக்கின்றது. எப்படி இப்படிப்பட்ட ஒரு அப்போ இறைவன் இருக்கின்றானா என்ற ஒரு சந்தேகத்திற்கு உள்ளாக இருப்பவர்கள் கூட இறைவன் இருக்கின்றான் என்ற ஒரு உறுதி செய்யக்கூடிய அளவிற்கு அந்த புனித மக்கா அமைந்திருக்கிறது. ஏசாயா தீர்க்கதரிசி மூலமாக பைபிளில் சொல்லப்பட்ட வார்த்தை, ஏசாயா தீர்க்கதரிசி 35ஆம் அதிகாரம். வனாந்தரமும் வறண்ட நிலமும் மகிழ்ந்து கடுவெளி களித்து புஷ்பத்தை போல் செழிக்கும். அது மிகுந்து செழித்து மிகுதியாய் செழித்து பூரித்து ஆனந்த களிப்புடன் பாடும். லீபனோனின் மகிமையும் கர்மேல் சாரோன் என்பவைகளின் அலங்காரமும் அதற்கு அளிக்கப்படும்.
அவர்கள் கர்த்தருடைய மகிமையும் தமது தேவனுடைய மகத்துவத்தையும் காண்பார்கள். தளர்ந்த கைகளை திடப்படுத்தி தள்ளாடுகிற முழங்கால்களை பலப்படுத்துங்கள். மனம் பதர்களை பார்த்து நீங்கள் பயப்படாதிருங்கள், திடன் கொள்ளுங்கள். இதோ உங்கள் தேவன் நீதியை சரிக்கட்டவும் உங்கள் தேவன் பதிலளிக்கும் வருவார், அவர் வந்து உங்களை ரட்சிப்பார் என்று சொல்லுங்கள். அப்போது குருடரின் கண்கள் திறக்கப்பட்டு செவிடரின் செவிகள் திறவுண்டு போவும். அப்போது முடவன் மானை போல குதிப்பான், ஊமையின் நாவுகள் கெம்பீரிக்கும். வனாந்தரத்திலே தண்ணீர்களும் கடுவெளியிலே ஆறுகளும் பாய்ந்தோடும். வெட்டாந்தரை தண்ணீர் தடாகமாகவும் வறண்ட நிலம் நீர் ஊற்றுகளுமாகும். வலு சர்ப்பங்கள் தாபரித்து கிடந்த இடங்களிலே முள்ளும் கொறுக்கையும் நாணலும் உண்டாகும். அங்கே பெரும் பாதையான வழி இருக்கும். அது பரிசுத்த வழி எனப்படும். தீட்டுள்ளவன் அதிலே நடந்து வருவதில்லை. அந்த வழியில் நடக்கிறவர்கள் பேதையாய் இருந்தாலும் திசை கெட்டு போவதில்லை. அங்கே சிங்கம் இருப்பதில்லை, துஷ்ட மிருகம் அங்கே போவதுமில்லை, அங்கே காணப்படவும் மாட்டாது. மீட்கப்பட்டவர்களே அதில் நடப்பார்கள். கர்த்தரால் மீட்கப்பட்டவர்கள் திரும்பி ஆனந்த களிப்புடன் பாடி சீயோனுக்கு வருவார்கள். நித்திய மகிழ்ச்சி அவர்கள் தலையின் மேல் இருக்கும். சந்தோஷமும் மகிழ்ச்சியும் அடைவார்கள். சஞ்சலமும் தவிப்பும் ஓடிப்போம். இது மக்காவுக்காக கொடுத்த தீர்க்க தரிசனம். சீயோனுக்கு வருவார்கள் என்று சொன்ன உடனே அவங்க கிறிஸ்தவர்கள் என்ன பண்ணிட்டாங்க, அந்த சீயோன் தான் எருசலேம் தேவாலயம் தான் அப்படின்னு நினைச்சிட்டு இது அவர்களுக்காக சொல்லப்பட்டது. அந்த சீயோன் தேவாலயத்தை கர்த்தர் கைவிட்டு விட்டார், அதை ஒதுக்கி தள்ளிவிட்டார். ஒரு விஷயத்தை சொல்றாரு, அநாதை ஸ்திரீயின் பிள்ளைகளை வாழ்க்கைப்பட்டவர்களுடைய பிள்ளைகளை பார்க்கலாம், அநாதை ஸ்திரீயுடைய பிள்ளைகள் எனக்கு அதிகம் அப்படின்னு பைபிள்ல சொல்றார். வாழ்க்கைப்பட்டவருடைய பிள்ளைகள் ஏற்கனவே அந்த அரேபிய தேசத்திலே குடியிருந்த குடிகளை காட்டிலும் அனாதையாக குடியேறிய அந்த ஹாஜர் அவருடைய பிள்ளைகள் அவர்கள் தான் எனக்கு அதிகம் அல்லாஹ் சொல்றான். அது ஒரு அருமையான வசனங்கள் அதெல்லாம். வாழ்க்கைப்பட்டவருடைய பிள்ளைகளை பார்க்கிலும் அநாதை ஸ்திரீயினுடைய பிள்ளைகள் எனக்கு அதிகம் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். அதே போல அங்கே திறக்கப்பட்ட ஒரு நீரூற்று இருக்கும். எருசலேமின் குடிகளும் யூதர்களும் தங்கள் பாவங்களை அதில் கழுவிக் கொள்வார்கள். திறக்கப்பட்ட ஒரு நீரூற்று இருக்குமா? இந்த பைபிள் சொல்லப்பட்ட உண்மைகள். இப்படி ஒரு திறக்கப்பட்ட ஒரு நீரூற்றை அங்க பார்த்தேன், ஜம் ஜம் நீரூற்று என்று. இது உண்மையிலேயே திறக்கப்பட்ட நீரூற்று எப்பொழுது ஏற்பட்டது? அது ஹாஜர் தன்னுடைய மகன் இஸ்மாயிலுக்காக அவர் இறைவனை வேண்டிய போது ஏற்பட்ட ஒரு நீரூற்றாக குரான் கூறுகிறது. ஆக இப்படி இன்னொரு விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா, இந்த 1400 வருடங்களாக கர்த்தர் சொன்னாரே, கர்த்தராகிய நானே அக்காலத்திலே நல்ல கனிகளை தருகின்ற ஒரு திராட்சை தோட்டம் உண்டாயிருக்கும், கர்த்தராகிய நானே அதை வேலி அடைத்து பாதுகாத்துக் கொள்வேன். கர்த்தராகிய அவரே இன்றைக்கு வேலி அடைத்து அதை பாதுகாத்துக் கொள்வதனால்தான் இந்த 1400 வருடங்களாக அந்த மக்கா என்ற புனித ஸ்தலம் அதே இடத்துல இருக்கிறது. எருசலேம் தேவாலயம் 2 முறை தீக்கிரையாக்கப்பட்டது.
தரைமட்டமாக்கப்பட்டது எருசலேம் தேவாலயம். கர்த்தர் சத்துருக்கள் கையில் ஒப்பு கொடுத்தார். ஒரு முறை நேபுகாத் நேச்சர் கல்தேயர் மன்னன் வந்து தரைமட்டமாக்கி அங்கிருந்த பொருட்களை எல்லாம் எடுத்து தன் நாட்டிற்கு கொண்டு போய் அங்கிருந்த பரிசுத்த பொருட்களை எல்லாம் தன்னுடைய பாகாலின் கோயில்களை, விக்கிரக கோயில்களை வைத்து படைத்தான். அப்படிப்பட்டதான ஒரு சாபம் இஸ்ரேல் மக்களுக்கு ஏற்பட்டது. அடுத்தது ஆன்டிகியோ எபிபேனஸ் என்ற ஒரு ரோமானிய பேரரசன் அடுத்து வந்து முற்றிலுமாக அந்த ஜெருசலேம் தேவாலயத்தை அழித்து போட்டான். அப்போ அந்த அழித்து போட்ட பிறகு ஏற்பட்டதுதான் புனித ஜெருசலேம் தேவாலயம். யார் ஏற்பட்டிருந்து? இஸ்லாமியர்கள் ஏற்படுத்தினார்கள். மஸ்ஜிதுல் அக்ஸா என்ற பெயரிலே அது அங்கே காணப்படுகிறது. அது ஏற்கனவே தரைமட்டமான ஒன்று. அப்ப என்ன சொல்றாரு? அந்த சியோன், அந்த பரிசுத்த ஸ்தலம் வந்து கலங்குது. ஐயோ, அதையும் படிச்சிடுறேன் கொஞ்சம். எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது, கர்த்தருடைய மகிமை உன்மேல் உதித்தது. இதோ இருள் பூமியையும் காரிருள் ஜனங்களை மூடும், ஆனால் உன்மேல் கர்த்தர் உதிப்பார். அந்த எருசத்த பரிசுத்தமான அந்த புனித ஜெருசலேம் ஆலயம் தரைமட்டமாக்கப்பட்ட போது அல்லாஹ் சொல்றான், என்ன சொல்றான்? உன்மேல் கர்த்தர் உதிப்பார், அவருடைய மகிமை உன்மேல் காணப்படும். உன்னிட வெளிச்சின்னத்திற்கு ஜாதிகளும் உதிக்கிற உன்னிடத்திற்கு ஒளியிடத்திற்கு ராஜாக்களும் நடந்து வருவார்கள். ராஜாக்களும் நடந்து வருவார்கள். அந்த புனித ஜெருசலேம் தேவாலயத்திற்கு ராஜாக்கள் நடந்து வருவார்கள் என்பது போடப்பட்டிருக்கிறது. எந்த ராஜாக்கள் நடந்து வந்தார்கள் என்பது நமக்கு தெரியும். சுற்றிலும் உன் கண்களை ஏறெடுத்து பார், அவர்கள் எல்லோரும் ஏகமாய் கூடி உன்னிடத்தில் வருகிறார்கள். உன் குமாரர் தூரத்திலிருந்து வந்து உன் குமாரத்திகள் உன் பக்கத்தில் வளர்க்கப்படுவார்கள். அப்பொழுது நீ என்ன சொல்றாரு? கேதாரின் ஆடுகள் உன்னிடத்தில் சேர்க்கப்படும், நெபயோத்தின் கடாக்கள் உன்னை சேவித்து அங்கீகரிக்கப்பட்டதா என் பலிபீடத்தின் மேல் ஏறும், என் ஆலயத்தை மகிமைப்படுத்துவேன். இந்த கேதார் நெபயோத் என்பவர்கள் இஸ்மவேலுடைய ரெண்டு பிள்ளைகள். நெபயோத் வந்து முதல் மகன், கேதார் என்பவன் இரண்டாவது மகன். இஸ்மவேல் கோத்திரத்திற்கு 12 பிரபுக்களை, 12 பிள்ளைகளை அல்லாஹ் கொடுத்திருந்தாலும் அந்த ரெண்டு வம்சம் தான் இன்றைக்கு வரைக்கும் இருக்கிறது என்று இஸ்லாமிய வரலாறு கூறுகிறது. ஆகவே இந்த கேதாரின் ஆடுகள் உம்மிடத்திலே சேர்க்கப்படும். ஆமா, நெபயோத்தின் கடாக்களின் பரிசுத்த ஆலயத்தின் மீது ஏறி என் பரிசுத்த ஸ்தலத்தை அங்க அலங்கரிக்கும், அதாவது இமாமத் செய்வார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது இங்க. அப்போ அது சொல்றாரு, ஐயோ நான் பிள்ளைகள்ட்டு இருந்தேனே, இவர்களை எனக்கு வளர்த்தவர் யார் அப்படின்னு அந்த சியோன் கேக்குது. நான் இன்னும் பிள்ளைகளற்று அனாதையா இருந்தேன், என்னை யார் வளர்த்து இந்த அளவுக்கு கொண்டு வந்தது அப்படின்னு வந்து தூரத்திலிருந்து பார், அவர்கள் ஏகமாய் உன்னிடத்திலே கூடி வருகிறார்கள், அவர்களை ஆபரணமாக நீ தரித்துக்கொள் அப்படின்னு போட்டிருக்கு. இப்படி இத்தனை இத்தனை ஒரு சம்பவங்கள், இத்தனை ஒரு விஷயங்கள் அந்த மக்கா புனித ஸ்தலத்தை பற்றி இறைவன் ஆணித்தரமாக இந்த பைபிளிலே முன்னறிவிப்பு செய்துள்ளான். இதை அவர்கள் படித்து புரிந்து கொள்ளாமல் இருக்கின்றார்களா, இல்லை படித்தும் படிக்காதவர்களைப் போல இருக்கிறார்களா, இல்லை நடிக்கிறார்களா என்பது உண்மையாகவே புரியவில்லை. ஆமாம், நான் இஸ்லாம் மார்க்கத்தின் மீது அதிகப்படியான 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 ஈடுபாடு ஏற்படுவதற்கு காரணம் இந்த பைபிளுடைய முன்னறிவிப்புகள். இந்த பைபிளுடைய முன்னறிவிப்புகள் எல்லாம் எங்கே ஏற்பட்டு இருக்கிறது என்பதை காணும்போதுதான் மிகவும் நான் வந்து அந்த காரியத்தை குறித்து நான் ஆச்சரியப்பட்டேன். இது எப்படிப்பட்ட ஒரு விஷயம் என்றால், இப்ராஹீமை அல் பஹ்ரா 124, இப்ராஹீமை அவருடைய இறைவன் சில விஷயங்களை கொண்டு சோதித்த போது அவற்றை முழுமையாக அவர் நிறைவேற்றினார். நிச்சயமாக உம்மை மனிதர்களுக்கு தலைவராக்குகிறேன். அந்நகல் என்ற ஒரு அத்தியாயத்தில் போடப்பட்டது. இப்ராஹிம் வந்து ஒரு முழு சமுதாயம், ஒரு தனிப்பட்ட ஒரு மனிதன் ஒரு முழு சமுதாயமாக இருந்தாராம். அப்போ ஒரு தனிப்பட்ட ஒரு மனிதன் ஒரு முழு சமுதாயமாக இருந்தார் என்றால், அப்போ இன்னொரு விஷயம் சொல்றாரு. இப்போ வந்து அப்போ நிச்சயமாக நான் உம்மை மனிதர்களுக்கு தலைவனாக்குவேன் என்று அவன் கூறினான், அல்லாஹ் கூறினான். என் சந்ததியிலிருந்து தலைவர்களை நீ ஆக்குவாயாக என்று இப்ராஹிம் கேட்டார். அப்ப அல்லாஹ் சொல்றான், என்னுடைய வாக்குறுதி அநியாயக்காரர்களை சேராது. உண்மையான பிள்ளைகளா இருந்தா சரி, நான் உன்னுடைய வாக்குறுதியை நான் நிறைவேற்றுறேன், அநியாயக்காரர்களிடத்துல அது சேராது என்று சொல்லிட்டார். அப்பொழுதே வந்து யாக்கூப் அலை இஸ்லாமுக்கு வந்து ஈசாக் அலை இஸ்லாமுக்கு வந்து ரெண்டு பிள்ளைங்க, யாக்கூப் ஏசா. ஏசா என்றவரே ஏதோ ஒரு அநியாயம் செஞ்சிட்டாருன்னு அவருடைய சாப்டரே இல்லை, பைபிள்லையும் கிடையாது, குரான்லையும் கிடையாது. ரெண்டு மகன்கள், யாக்கூப் அலை இஸ்லாம் மட்டும்தான் வராரு, ஏசா கிடையாது. ஏசாவுடைய தவறுதல் காரணமாக அவர் வந்து பைபிள்லையும் அவருடைய பெயர் நீக்கப்பட்டாயிடுச்சு, குரான்லையும் இல்லை அவருடைய பெயர். ஆகவே அநியாயக்காரர்களை அவர் ஒதுக்கிட்டார். ஒதுக்கிட்டு அவர் அவனை வந்து அந்த படம் இன்னும் காபா என்னும் ஆலயத்தை மனிதர்கள் ஒன்று கூடும் இடமாகவும் அபயமளிக்கும் இடமாகவும் ஆக்கிய பொழுது இப்ராஹிம் நின்ற இடத்தை தொழு இடமாக நீங்கள் ஆக்கிக் கொள்ளுங்கள். அவர் எந்த இடத்துல நின்னாரோ, தன்னுடைய மகனை கொண்டு எந்த இடத்துல நின்னாரோ அதை தொழுமிடமாக ஆக்கிக் கொள்ளுங்கள் என்று நமக்கு உத்தரவு பிறப்பித்திருக்கிறாங்க. அப்போ என்னுடைய சந்ததியாகிய சந்ததியை இந்த காபத்துல்லாவுடைய விளைச்சல் பள்ளத்தாக்குகளில் நாங்கள் வந்து அவர்களை ஒரு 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 சந்ததியாக ஆக்கி உங்களை தொழக்கூடியவர்களாக எங்களை ஆக்குங்கள் அப்படின்ற சொன்ன வார்த்தைகள், பைபிளுடைய வார்த்தைகள், குரானுடைய வார்த்தைகள் எந்த அளவாய் நிறைவேறி இருக்கிறது. உண்மையாகவே அந்த டிவியில் பார்க்கும்பொழுது அந்த காட்சிகளை நான் நேரடியாக பார்க்க வேண்டும் என்று நான் ஆவல் கொண்டுள்ளேன். அல்லாஹ் நாடினால் அல்லாஹ் என்னை அழைத்து அங்கே செல்லட்டும். ஆகவே அந்த அந்த இடங்களை பார்த்தால் இன்னும் எனக்கு அந்த புத்தகங்கள் எழுதுவதற்கு மிகவும் அது உறுதுணையாக இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். அல்லாஹ் நாடுவான் என்று நான் விசுவாசிக்கிறேன். இன்னும் அநேக காரியங்கள் உண்டு விலக்கி சொல்வதற்கு நேரம் இல்லாத காரணத்தினால் நான் இதோடு முடித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
يا حامل القرآن قد خصك الرحمن بالفضل والتيجان، والروح والريحان، يا حامل القرآن، قد خصك الرحمن بالفضل والتيجان والروح والريحان.